World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக பிடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புங்கிற நேமில் ஒரு குறிப்பிட்ட தலைப்புகளில் நம்ம ஒரு சில கான்செப்ட்ஸை சொல்லி கொடுத்துட்டு 50க்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி நம்ம வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை அன்றைக்கு நடைபெறுது. நம்முடைய பயிற்சி மையத்தில் நடக்கிற வகுப்புலேயே மிக குறைந்த கட்டணத்தில் 500 ரூபாய் கட்டணத்தில் நடக்கக்கூடிய வகுப்பு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் 36வது வகுப்பாக இந்த வகுப்பை நடத்த போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து 3 வருஷத்துக்கு கிட்ட இந்த வகுப்பை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன தலைப்பில் வகுப்பு நடத்த போகிறோன்னா, மாந்தி தரும் விளைவுகளும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பு நடத்த போகிறோம். பொதுவாக எல்லாருடைய லைஃப்லையுமே வந்து இந்த மாந்தி அப்படிங்கிறது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆர்வமாக இருக்கும். ஸோ மாந்தின்னு பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, சனியோடைய மகனாக தான் மாந்தியை வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானே நீதிமானாக இருந்து நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சரியானபடி தக்க தண்டனையே தக்க நேரத்தில் கொடுப்பாரு. புண்ணியம் செஞ்சிருந்தால் அதுக்கான நல்ல யோகங்களை அனுபவிக்கிற மாதிரியான நல்ல பலன்களையும் கொடுப்பவர் தான் சனி பகவான். ஸோ அப்பேற்பட்ட நீதிமானுடைய மகனாக வரக்கூடிய மாந்தியும் சாதாரண நபர் கிடையாது. இவருடைய அமைப்பு என்ன மாதிரியான ஒரு செயல்பாடுகளை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்காக பிறந்திருக்கோமோ அந்த பிறப்பின் நோக்கத்தை அறிவுறுத்தக்கூடிய ஒரு தன்மையில் இந்த மாந்தி வந்து செயல்படுவார். ஸோ எல்லா ஜாதகத்திலையும் இந்த மாந்தி ஒரு தோஷமாகவும் செயல்படும். அதே சமயத்தில் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கான விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த மாந்தி நமக்கு சுட்டி காமிக்கும். அதை இரண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாந்தி அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் தோஷமாக வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு டெத்து வீட்டில் நாம் சில தேவையில்லாத செயல்பாடுகளை செய்கிறனால, ஒரு இறப்பு வீட்டில் ஒரு இறுதிச் சடங்கு நடக்கும்போது தேவையில்லாத செயல்பாடுகளை செய்கிறனால அந்த மாந்தி தோஷம் அப்படிங்கிறது நமக்கு வருது. என்ன காரணம், எதனால் அந்த டெத் வீட்டில் வருது அப்படின்னா, மாந்தி அப்படின்னாலே பிணம்னு அர்த்தம். மாந்தினாலே பிணம், டெட் பாடி அப்படின்னு அர்த்தம். ஸோ டெட் பாடி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட் பாடி வந்து இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். டெட் பாடியை வந்து சிரிக்க சொன்னால் சிரிக்காது, அது கிள்ளிங்கன்னா அதுக்கு வலிக்காது, அதை அடித்தாலும் வலிக்காது. அந்த மாதிரி ஒரு இன்ஆக்டிவாக இருக்கக்கூடியது தான் பிணம், டெட் பாடின்னு சொல்கிறோம். ஸோ அந்த பிணம் தான் ஜோதிடத்தில் மாந்தின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிணம் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த பிணத்தை அடக்கம் பண்ணுற டைமில், இறுதிச்சடங்கு நடக்கிற டைமில் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஜாதகர்கள் யாரோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாந்தி தோஷம் மிக அதிக அளவில் பிரச்சனைகளை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வீட்டில் அப்பா அம்மா இறந்து போயிருப்பாங்க. ஸோ சொத்து பிரச்சனைக்காக உடனே அந்த சாகு விழுந்த வீட்லேயே சொத்து பிரச்சனைக்கு அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்குவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மாந்தி தோஷம் மிக மோசமாக பாதிக்கப்படும். அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டை விட்டு போயிருக்கும். அவங்க அப்பா இறந்துருப்பாங்க. அந்த இறுதிச் சடங்குல கலந்துக்கிறதுக்கு அந்த பொண்ணு வரும். ஸோ உறவினர்கள்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை அப்பாவை பார்க்க விடாமல், இறுதிச் சடங்குல கலந்துக்க விடாமல் தடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழல்லையும் இந்த மாந்தி தோஷம் வந்து பயங்கரமாக பாதிக்கும். இப்படி பல்வேறு விதமான விஷயங்களில் மாந்தி தோஷம் பாதிக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டெத்து வீட்டில் போயிட்டு சண்டை மூட்டி விடுறது, அது மாதிரி டெத்து வீட்டில் போய் திருடுறது. இப்போ சில பேர் ஆக்சிடென்ட்டில் ரோட்டில் இறந்து கிடப்பாங்க. அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்கு பதிலாக இறந்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க நகையை திருடிட்டு போகிறது. இந்த மாதிரி ஒரு பிணம் டெத் பாடி ஓரியன்டாக என்னென்ன மாதிரியான கர்மாக்களை பண்ணுறாங்களோ, பாவங்களை பண்ணுறாங்களோ, அவங்க எல்லாருக்கும் இந்த மாந்தி தோஷத்துடைய விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த மாந்தி தோஷங்கிறது ஒரு ஜாதகத்தில் எப்படிலாம் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது அனுபவ ரீதியாக ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அது எந்த மாதிரியான பிரதிபலிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த மாந்திங்கிறது ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாவத்தில் இருக்கும். ஸோ மாந்தி ஏதாவது ஒரு பாவத்தில் நிற்கும். அது என்னன்னு சொல்லலாம்னா மாந்தி நின்ற பாவம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாந்தி வந்து எந்த பாவத்தில் நிற்கிதோ அந்த பாவத்தோட காரகத்துவங்களை நமக்கு கிடைக்க விடாமல் தடை பண்ணிடும். கம்ப்ளீட்டாக கிடைக்க விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ மாந்தி வந்து 4ஆம் பாவத்தில் இருந்தால் 4ஆம் பாவம் தான் சொந்தமாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கார் வாங்குறது. அப்போ மாந்தி 4ஆம் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்க முடியாமல் நிறைய தடைகளை கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாந்தி 7ஆம் இடத்துல இருந்தால் திருமணம் ஆக விடாமல் தடை பண்ணும். மாந்தி 10ஆம் இடத்துல இருந்தால் தொழில் செய்ய விடாமல் தடை பண்ணும். மாந்தி 2ஆம் இடத்துல இருந்தால் வருமானம் வர விடாமல் தடை பண்ணும். மாந்தி லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் சுய முன்னேற்றம் அடைய முடியாமல் கஷ்டப்படுவார். இந்த மாதிரி 12 பாவத்தில் எந்த பாவத்தில் மாந்தி நிற்கிறதோ அந்த பாவத்தோட செயல்பாடுகள் நமக்கு கிடைக்க விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் முதல் தரமாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் மாந்தி எந்த பாவத்தில் நிற்கிதோ அந்த பாவம் சம்பந்தமான ஒரு செயல்பாடுகளை நீங்கள் செய்ய போகும்போது ஒரு டெத்து நடக்கக்கூடிய சூழலை நீங்கள் உணரலாம். அல்லது ஒரு கர்ம காரியத்தை கேள்விப்படுவீங்க, அல்லது ஃபேமிலியில் ஒரு கர்ம காரியம் நடக்கலாம், அல்லது கர்ம காரியத்துக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மாந்தி வந்து ஒருத்தங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்குன்னா அந்த வீட்டில் குழந்தை பிறக்க போகுது, அல்லது ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கே யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு நியூஸ் வரும். அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு யாராவது டெத்து வீட்டுக்கு போகிற மாதிரி வரும். அல்லது அந்த ஃபங்க்ஷனே நடக்க முடியாத சூழல்கள் கூட ஏற்படுத்திடும். இப்போ 7ல் மாந்தி இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டெத் அட்டன் பண்ணுற மாதிரி சூழலோ இல்லை அந்த வீட்டில் ஒரு டெத் ஆகிற மாதிரி சூழலோ ஏற்பட்டுரும். இப்படி மாந்தி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது அங்கே என்ன ஆகும்னா ஒரு டெத்து வந்து ட்ரிகர் ஆகக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அதுதான் மாந்தி நின்ற பாவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ரெண்டாவது கான்செப்ட் எப்படி மாந்தி செயல்படுது, அதனுடைய பிரதிபலிப்பை கொடுக்கும் அப்படின்னா மாந்தியுடன் சேர்ந்த கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக மாந்தியோட சேர்ந்த கிரகம் வந்து உயிர் போகிற அளவுக்கு மோசமான பலன்களை வெளிப்படுத்தும். ஸோ இது எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. மாந்தி நின்ற பாவம் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாவத்தில் நிற்கும். ஆனால் மாந்தியோட சேர்ந்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கிரகம் மாந்தியோட சேர்ந்துருக்காது. ஒரு சில பேருக்கு சேர்ந்துருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாந்தியோட ஒரு கிரகம் சேருதுன்னா அது இருக்கிறதுலையே மிக மோசமான ஒரு பலனை பிரதிபலிக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, மாந்தியோட என்ன கிரகம் சேருதோ அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் என்னவோ அது சம்பந்தமான உயிர் காரகத்துவத்திற்கு கண்டமோ அல்லது உயிரே எடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து புதன் மாந்தி சேர்ந்துருக்குன்னா ஒரு ஜாதகத்தில் அவங்க தாய்மாமாவுக்கு கண்டிப்பாக கண்டம் வரும், அவங்க தாய்மாமாவுக்கு உயிர் போகக்கூடிய சூழல் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் மாந்தி ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குன்னா அவங்க மனைவிக்கு கண்டத்தை ஏற்படுத்தும், உயிர் போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் மாந்தி சேர்க்கை இருக்குன்னா அப்பாவுக்கு கண்டம், மாமனாருக்கு கண்டம்னு சொல்லலாம். இப்படி ஒரு கிரகத்தோட மாந்தி சேரும் பொழுது அதற்குண்டான கண்டத்தை இது வெளிப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம். ஸோ அப்போ மாந்தியோட சேர்ந்த கிரகங்கிறது அதனுடைய வெளிப்பாடு மிக மோசமான தன்மையை கொடுக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா மாந்தி நின்ற நட்சத்திரம். மாந்தி நின்ற நட்சத்திரம் இது என்ன மாதிரியான தன்மைகளை வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாந்தி நின்ற நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு ஒரு டிமாண்ட் பண்ணும். என்ன மாதிரி டிமாண்ட்னா, மாந்தி நின்ற நட்சத்திரம் யாராக இருக்காங்களோ அந்த நட்சத்திர அதிபதி யாரோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம சம்மந்தப்படுத்திக்கணும். நீங்கள் என்ன மாதிரி தொழில் பண்ணாலும் சரி, அந்த மாந்தி நின்ற நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திர அதிபதியோட தொழிலை உங்கள் லைஃபுக்குள்ளே ஒரு பார்ட் டைமாவது கொண்டு வந்தால் தான் மாந்தியோட தாக்கத்துலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இது எதை உணர்த்துதுன்னா, எப்படி சனி பகவான் வந்து நம்முடைய கர்மாவை பற்றி சொல்லுதோ அந்த மாதிரி நம்ம எதை செய்வதற்காக இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற பிறப்பின் நோக்கத்தை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாந்தி நின்ற நட்சத்திரம். ஸோ இப்போ என்னோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தி கேட்டை நட்சத்திரத்தில் நிற்கிது. கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்போ புதன்னா ஜோதிடம். அப்போ ஜோதிடத்துக்குள்ளே வந்தாகணுங்கிறது அது விதியாக விதிக்கப்பட்டது, பிறப்பின் நோக்கமாக இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நான் ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன். அந்த மாதிரி மாந்தி உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு பாருங்கள். இப்போ நிறையா சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாந்தி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும். ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும். இப்போ கட்டிடம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மாந்தி வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் நிற்கும். மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மாதிரி நிற்கும். அப்போ மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திர அதிபதி என்ன கிரகமாக வராங்களோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலில் நிச்சயமாக ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது அவங்க கர்மா வந்து குறையும். சார், என்னால் அந்த தொழிலில் ஈடுபட முடியலன்னா அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்காவது நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும். அப்படி செய்யும்போது உங்கள் கர்மாவை நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம், குறைத்து கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி இது மூன்று விதமாக இந்த மாந்தி வந்து செயல்படுது.
ஸோ அப்போ மாந்தி நின்ற பாவம் அதனுடைய காரகத்துவத்தை தடுக்கும். மாந்தியோட சேர்ந்த கிரகம் அந்த உயிர் காரகத்துவத்தை கண்டத்தை கொடுக்கும். இன்னொரு பக்கம் அந்த உடல் காரகத்துவத்தில் நோயை ஏற்படுத்திடும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் மாந்தி சேர்க்கைனா மனைவிக்கு உயிர் கண்டத்தை கொடுக்கும், அல்லது அந்த ஜாதகருக்கே கிட்னியில் ஏதாவது தொந்தரவுகள் கொடுக்கும், சிறுநீரக தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன்னா கிட்னி. ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகளை தரக்கூடியது தான் இந்த மாந்தி அமைப்பு. அதுக்கப்புறம் மாந்தி நின்ற நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் மாந்தி நிற்கலாம். ஸோ அப்போ எந்த நட்சத்திரத்தில் மாந்தி நின்னாலும் அந்த நட்சத்திர அதிபதி யாரோ அந்த கிரகத்தின் காரகத்துவ தொழிலை நம்ம செய்யக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவோம். அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஈடுபடும் பொழுது ஒரு பெரிய வெற்றியை வந்து நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த கான்செப்டை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அழகாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த மாந்தியோட தன்மையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு நிறையா பரிகாரங்கள் இருக்குது. ஸோ காமனாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாந்தியோட அமைப்புக்கு அநாத பிணங்களை அடக்கம் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு நம்ம ஏதாவது நிதியுதவி வழங்கலாம். அல்லது நம்மளால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அநாத பிணங்களை அடக்கம் செய்யலாம். அநாத பிணங்களை என்ன பண்ணலாம், நம்ம அடக்கம் செய்யலாம். இது வந்து ஒரு பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு ட்ரிகர் பண்ணும். அல்லது அநாத பிணங்களை அடக்கம் பண்ணக்கூடிய அறக்கட்டளைகளுக்கு, தொண்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் ஏதாவது பண உதவி செய்யலாம். அதே மாதிரி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணங்களை எரிக்கக்கூடிய வெட்டியான்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னா ஏதாவது பண உதவியோ பொருள் உதவியோ செய்யலாம். அதில் குறிப்பாக இப்போ மாந்தி 4ஆம் இடத்துல இருக்குன்னா வெட்டியான்களுக்கு என்ன பண்ணலாம், மாந்தி வந்து 4ஆம் இடத்துல இருக்குது, அப்போ என்ன பண்ணலாம், வெட்டியான்களுக்கு வந்து வஸ்திர தானம் செய்யலாம். வெட்டியான்களுக்கு வஸ்திர தானம் செய்யலாம். இதே மாந்தி 7ஆம் இடத்துல இருந்தால் வெட்டியான்களுக்கு வாசனை திரவியம் தானமாக கொடுக்கலாம். ஸோ இப்படி வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் வந்து ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுறது மூலிமா இந்த மாந்தி தோஷத்தை நம்ம குறைத்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் இதுக்கு சில டெம்பிள்ஸ் இருக்குது, அந்த டெம்பிள் நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாந்திக்கு வந்து வெள்ளகோயில் பக்கத்தில் ஓலப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மாந்தீஸ்வரர் கோயில், அங்கே போயிட்டு வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். வெள்ளகோயில் அருகில் இருக்கக்கூடிய மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் குறிப்பாக லக்னத்தில் மாந்தி இருக்கிறது, சூரியன் மாந்தி, சந்திரன் மாந்தி ஒரு பெரிய தோஷத்தை வெளிப்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொல்லூர் மூகாம்பிகை கோயிலில் போய் நவசண்டி யாகத்தில் கலந்துக்கிறது ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். இந்த மாதிரி மாந்தியோட தன்மைக்கு பொதுவாக நிறைய கோயில்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாந்தி எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம கோயில்கள் இருக்குது. இப்போ மாந்தி லக்னத்தில் நின்னா சீர்காழியில் இருக்கக்கூடிய ஆதி நாகேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அந்த மாதிரி மாந்தி 12 பாவத்தில் இருந்தால் எந்த கோயில்களுக்கு போகணும்னு லிஸ்ட் இருக்குது, அதன்படி அவங்க போய்க்கணும். அதேமாதிரி மாந்தி அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி சில கோயில்கள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம இந்த வகுப்பில் கிளியராக படிக்க போகிறோம். வாழ்வியல் பரிகாரமும் தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக உங்கள் ஜாதகத்தில் மாந்தி என்ன மாதிரி தன்மையில் இயங்குறார் அப்படிங்கிறத படிச்சுட்டு ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகத்தை, ஸ்டூடெண்ட்ஸோட ஜாதகத்தையே ரேண்டமாக போட்டு நம்ம ஆராய்ச்சி வகுப்பாக இதை படிக்க போகிறோம். ஸோ இது ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்போட கட்டணம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நடக்கிற வகுப்புலேயே மிக குறைந்த கட்டணத்தில் நடக்கக்கூடிய வகுப்பு. ஸோ இது 16/8/2025, 16/8/2025 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறுது. காலை 10 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ 10 to 1, காலை 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மாந்தியை அசால்ட்டாக நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் மாந்தியோட தன்மையை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை நம்ம சரி பண்ணிக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருக்கும். ஏன் ஒரு விஷயம் நடக்கலைன்னு பார்க்கும்போது அங்கே மாந்தி ஒரு பெரிய தடையாக நின்றுக்கிட்டு இருக்கும். அதை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டோம்னா ஒரு பெரிய மாற்றத்துக்கு வந்து நம்ம வர முடியும். ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை பற்றி இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.